இதுவரை நீங்கள் கேட்டிராத இயற்கையான 7 அதிசயங்கள். கிராண்ட் கேன்யன் மற்றும் எவரெஸ்ட் மலையை பற்றி நாம் அனைவரும் அறிவோம். கண்டிப்பாக அவைகள் பிரமிக்கத்தக்க இடங்கள்தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஆனால் இந்த பூமியில் அவைகளைப் போலவே பிரமிக்கத்தக்க இன்னும் பல இடங்கள் உள்ளது என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆனால் அந்த இடங்களுக்கெல்லாம் அதற்கான அங்கீகாரம் கிடைக்காமல் உள்ளது ஒரு மிகப்பெரிய சோகமாகும். இதுவரை நீங்கள் கேட்டிராத அசத்தலான சில இயற்கையான அதிசயங்களை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். ஜேஜு தீவு, தென் கொரியா. கொரியா நாட்டின் கடற்கரையில் உள்ள மிதவெப்ப தீவான ஜேஜு தீவு இதுவரை யாருமே கால் பதித்திடாத உலகத்தில் உள்ள மிக அழகிய காடுகளை கொண்டது. அடர்ந்த மக்கள் தொகையை கொண்ட தென்கொரியா போன்ற நாட்டிலேயே இப்படி ஒரு இடமா என ஆச்சரியமாக உள்ளதா? அந்த அரை வெப்பமண்டல தீவில் உள்ள புகழ்பெற்ற விஷயங்களில் ஒன்றுதான் இந்த நாட்டை சேர்ந்த ஹென்யியோ பெண்கள். குளிர்ந்த நீரில் மீன்பிடிக்க எந்த ஒரு ஆழ்கடல் கருவியையும் பயன்படுத்தாமல் மணிக்கணக்கில் கடலில் முக்குளிப்பார்கள். இந்த தீவின் அழகு அச்சுறுத்தலில் உள்ளது. இருப்பினும் தென்கொரிய அரசாங்கம் ஜேஜுவின் தென்கரையோர பகுதிகளில் கடற்படையை வளர்த்து கொண்டிருக்கிறது. tamilvoice.com. Puerto Princesa நிலத்தடி ஆறு, பிலிப்பீன்ஸ். கிட்டத்தட்ட 8.2 கிலோமீட்டருக்கும் அதிகமாக உள்ள மிக நீளமான நதியான புர்டோ பிரின்சா நிலத்தடி ஆறு முழுமையாக செல்லக்கூடியவையாகும். இந்த நதி நேரடியாக கடலில் கலப்பதாலும் அதன் மேலுள்ள மலைகள் இந்த வட்டாரத்திலேயே, ஏன் இந்த கண்டத்திலேயே இல்லாத அளவிற்கு அழகான காடுகளை கொண்டுள்ளது. இந்த குகைகளில் மட்டும் 8 விதமான வௌவால்கள் குடிக்கொண்டிருக்கின்றன. கடலிலும் காட்டிலும் பல்லிகள், முதலைகள், ஆமைகள் மற்றும் இதர நீர்வாழ் விலங்குகள் பலவற்றை பார்க்கலாம். அலெஜாண்டிரோ டிஹம்போல்ட் தேசிய பூங்கா, கியூபா. கரீபியன் பகுதிகளில் உள்ள மிக அழகிய மழைக்காடு என்பதற்கு உதாரணமாய் அலெஜாண்டிரோ டி ஹம்போல்ட் தேசிய பூங்கா விளங்குகிறது. இந்த தேசிய பூங்கா பல்வேறு தனித்துவம் வாய்ந்த மிருக வகைகளுக்கு வீடாக திகழ்கிறது. இங்கே தனித்துவம் வாய்ந்த செடிகள் 1300 உள்ளது. அதில் 300 வகையான இந்த வட்டாரத்திலும் இங்குள்ள பூங்காவிலும் பரவலாக காணலாம். இது போக ஆபத்தான பறவை இனங்களையும் கூட இங்கே காணலாம்.
சொகோட்ரா தீவுகள், ஏமன். கெட்டியான தரிசு நில பாலைவனங்கள் போன்றவற்றுடன் தொடர்புடைய வட்டாரம் என்றால் அது செகோட்ரா தீவினை உதாரணமாக சொல்லலாம். சொல்லப்போனால் உயிரியல் சார்ந்த வேறுபாடுகள் நிறைந்த இடங்களில் இதுவும் ஒரு இடத்தை பிடிக்கும். அதன் நாட்டில் இருந்து பல ஆண்டுகளாக தனித்து நிற்கும் இந்த தீவே ஒரு பெரிய இடமாக அமைந்துள்ளது. உயர்ந்த மலைகள் மற்றும் மணற் கடற்கரைகளை கொண்ட இந்த தீவும் தனித்துவமான குணத்தை கொண்டுள்ளது. இங்கே எண்ணிலடங்காத தாவர வகைகள் உள்ளது. இதில் டிராகன் பிளட் மரங்களும் அடக்கம்.
tamilvoice.com.
கிழக்கு ரென்னல் தீவு, சாலமன் தீவுகள். தென் பசிபிக் நாட்டின் சாலமன் தீவுகளில் உள்ள சிறிதாக அறியப்படும் இந்த கிழக்கு ரென்னல் தீவானது அற்புதமான காடு மற்றும் வட்டாரத்தின் மிகப்பெரிய ஏரிலால் சூழ்ந்துள்ளது. இந்த ஏரியை சுற்றி இதுவரை மனிதர்கள் கால் தடம் பதியாத அடர்ந்த காடு உள்ளது. இங்கே மட்டுமே பல வகையான அரிய தாவரங்களும் மிருக வகைகளையும் காணலாம். இதில் பறவைகள், வௌவால்கள் மற்றும் நில நத்தைகளை கூட காணலாம். டிசிங்கிட்டி பெமரஹா தேசிய பூங்கா, மடகாஸ்கர். இந்த தேசிய பூங்காவில் பல்வேறு வகையான சுற்றுச்சூழல் அமைப்புகள் உள்ளது. மலைக்காடுகள் முதல் வனாந்தர பகுதிகள் வரை இங்கே மிக பரவலாக காணப்படும். இது 600 சதுர மைல் பரப்பளவை கொண்டுள்ளது. மூச்சடைக்க வைக்கும் சுண்ணாம்புக்கல் உருவாக்கங்கள், சதுப்பு நில காடுகள் மற்றும் மடகாஸ்கர் என்பதால் நரி போன்ற முகம் கொண்ட லெமூர் மிருகங்கள் போன்றவை இந்த பூங்காவை சிறந்த சுற்றுலா தலமாக மாற்றியுள்ளது. யுனெஸ்கோ உலக ஹெரிடேஜ் தளம் என்ற பதவிக்கு ஏற்ற இடமாக அமைந்துள்ளது இது.
tamilvoice.com.
பிளிட்வைஸ் ஏரிகள் தேசிய பூங்கா, குரோஷியா. மிகவும் அழகிய மற்றும் அருமையான இயற்கை ஏரிகள், அருவிகள், குகைகள், நீரோடைகளை கொண்ட இந்த அருமையான பிளிட்வைஸ் ஏரிகள் தேசிய பூங்கா ஐரோப்பாவில் உள்ளது. அரிய வகையான பல பறவை இனங்கள், ஓநாய்கள் மற்றும் கரடிகள் இதனை தங்கள் வீடாக கொண்டுள்ளது. அடர்ந்த காட்டை கொண்டுள்ள இந்த இடத்தில் புங்க மரம் மற்றும் ஃபிர் மரங்களை மிக உயரத்தில் காணலாம். அதன் கீழே பரணி, மேப்பிள் மற்றும் குட்டையான வளரும் புதர் செடிகளையும் காணலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.